இப்ப மலக்குகளின் பாதுகாப்பு என்பது மனிதனுக்கு அவசியம். அந்த பாதுகாப்பை எப்படி பெறுவது? மலக்குகளுடைய பாதுகாப்பை நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணத்துல தூக்கி போட்டாங்க. எப்படி குழந்தை உயிரோடி வந்துச்சு மேல? ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பாதுகாத்தாங்க இல்லையா? பல்வேறு சமயங்களில் நபிமார்களுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மலக்குகள் பலரும் உதவி செய்திருக்கிறார்கள், பாதுகாப்பை வழங்கியிருக்கிறார்கள். அப்ப அந்த பாதுகாப்பை நமக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மூணு விஷயத்தை நம்ம செய்யணும். ஒரு மூணு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் மலக்குகளினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அந்த கண்காணிப்பிலே நாம் இருக்கலாம். ஒண்ணு, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் பேசினேன், ஆயத்துல் குர்சியை பத்தி பேசினேன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஆயத்துல் குர்சியை வளமையாக ஓதக்கூடிய வழக்கத்தை நீங்கள் தினசரி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒண்ணு, இது பாதுகாப்புக்கு முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தினசரி ஆயத்துல் குர்சி ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அதுவே போதுமானது, அவர்களை எல்லா விதமான கெடுதியிலிருந்து பாதுகாக்க, குறிப்பாக ராத்திரி தூங்கும் பொழுது. அடுத்து ரெண்டாவது மலக்குகளின் பாதுகாப்பு கிடைப்பதற்கு ரெண்டாவது வழி என்னன்னா, பக்கரா சூராவினுடைய கடைசி 2 ஆயத்து உங்களுக்கு எல்லாம் தெரியலாம். ஆமனர் ரசூலு என்று ஒரு ஆயத்து வாங்கும். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். தெரியவில்லை என்றால் சூரா பக்கராவினுடைய கடைசி 2 ஆயத்தை எடுத்து பாருங்க. அந்த 2 ஆயத்தையும் தினசரி ஓதக்கூடிய வழக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நைட்டு தூங்கும் போது இந்த 2 ஆயத்தை ஓதிட்டா இதுவே போதும், மலக்குகளின் மொத்த பாதுகாப்பும் மனிதனுக்கு கிடைத்துவிடும் என்றார்கள். மூணாவது, அதே போன்று தினசரி யார் சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இதை தினசரி காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதக்கூடிய வழக்கத்தை பெற்றிருக்கிறாரோ, பிரச்சனைகள் என்னென்ன ரூபத்திலெல்லாம் வருமோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தடுப்பு அணையாக இந்த சூறாக்கள் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மட்டுமல்ல, மலக்குகளுடைய பாதுகாப்பையும் மனிதன் பெற முடியும் என்று பெருமானார் சொன்னார்கள். அப்போ மலக்குகளின் பாதுகாப்பை பெறுவதற்கு இந்த 3 வழி ரொம்ப இலகுவான வழி, இதை நாம் பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எப்படியெல்லாம் நமக்கு மலக்குகளை போட்டு பாதுகாக்கிறான் பாருங்க. வலது புறத்தில் ஒரு மலக்கு, இடது புறத்தில் ஒரு மலக்கு, முன்னாடி ஒரு மலக்கு, பின்னாடி ஒரு மலக்கு. அல்லாஹ் சொல்றான், லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி மின் கல்ஃபிஹி யஹ்ஃபுதூனஹு மின் அம்ரில்லாஹ். மனிதனுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் பாதுகாப்பதற்காக வேண்டிய மலக்குகளை நாம் நியமித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். என்னைக்காவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ராத்திரி தூங்குறோம், தூக்கத்துக்கு படுக்கைக்கு போறோம், காலையில ஆரோக்கியமா எழுந்திருக்கிறோம். நம்முடைய உடலிலே பல துவாரங்கள் இருக்கிறது இல்லையா? அந்த துவாரங்களின் வழியாக ஏதாவது ஒரு விஷ ஜந்து போனா என்ன ஆகும் கதை யோசிச்சு பாருங்க. மூக்கு திறந்துதான் இருக்கிறது, கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, காது திறந்துதான் இருக்கிறது. ஏதாவது ஒரு கெடுதி போயிடுச்சு என்ன ஆகும்? ஆனா போறது இல்லை. ஏன் போறதில்லை? அந்த இரவிலே மனிதனை பாதுகாக்க அல்லாஹ் மலக்குகளை வைத்திருக்கிறான்.
அவனிடத்திலே நெருங்க விடாமல் அந்த மலக்குகள் தடுக்கிறார்கள். இப்படி பல்வேறு ரூபத்திலே மலக்குகளுடைய பாதுகாப்பை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். இதை முழுமையாக பெறுவதற்கு மேலே சொன்ன இந்த மூன்று விஷயத்தையும் நாம் பின்பற்ற வேண்டும். ஒன்னு. ரெண்டாவது செய்தி, மலக்குகளின் பாதுகாப்பு யாருக்கு கிடைக்காது? மலக்குகள் யாரை விட்டு தூரமா போயிருவாங்க? ஃபர்ஸ்ட் நம்பர் 1, தேவையில்லாத வாக்குவாதங்களிலும் வீணான விவாதங்களிலும் பங்கெடுப்பவர் அவருக்கு மலக்குகளின் பாதுகாப்பு கிடைக்காது. ஹதீஸ்ல வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்காங்க, உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஒருத்தர் சண்டை போடுறாரு, வம்பு இழுக்கிறாரு, பதிலே சொல்லல. அபூபக்கர் ரலியல்லாஹு அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. அந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கான், உச்சமா பேசுறான். ஒரு கட்டத்துல அவனுக்கு பதில் சொல்லி ஆகணுமேன்ற எண்ணத்துல 4 வார்த்தை திருப்பி ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு பேசினாங்க. பேசினதுதான் தாமதம், உட்கார்ந்து இருந்த நாயகம் எந்திரிச்சு உள்ள போயிட்டாங்க. இது ரொம்ப பெரிய வருத்தமாகி போச்சு அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு. அவனை போக சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க அபூபக்கர் நாயகம் வந்தார்கள். யார சொல்லலாம், என் கூட உட்கார்ந்து இருந்தீங்க, ஏன் திடீர்னு எந்த போயிட்டீங்க, கோபமா போனீங்க? அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே நாயகம் சொன்னார்கள், அவன் உங்கள்கிட்ட வாக்குவாதம் செஞ்சான், அவன் உங்களை அவன் உங்களை வம்புக்கு இழுத்தான், நீங்க அமைதியா இருந்தீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமாக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமித்து உங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டே இருந்தாங்க. அந்த மலக்கு எப்ப நீங்க பதில் பேசணும்ன்ற ரீதியில அவனுக்கு ஈடு கொடுத்து அவனுக்கு ஈக்குவலா இறங்கி பேச ஆரம்பிச்சீங்களோ, உங்கள்கிட்ட இருந்த மலக்கு போயிட்டாரு. மலக்கு போன உடனே நான் அங்கேயே இருக்கணும், நானும் வந்துட்டேன் நாங்க சொன்னேன். இப்ப தேவையற்ற வாதங்கள் என்கின்ற பேரிலே அவனுக்கு பதில் சொல்லி அவனை எப்படியாவது அவன் மூக்க உடைக்கணும், நம்மள்ட்ட கேட்டானா இப்படி ஒரு கேள்வி அப்படின்ற மாதிரி தேவையில்லாம மெனக்கிடுவது என்பது மலக்குகளை நம்மை விட்டு தூரமாக்கி விடக்கூடிய செயல் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்னு. ரெண்டாவது, மலக்குகள் நம்ம வீட்டிலிருந்து போறதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு இசை. இசை என்பது நம் வீட்டிலே இருக்கக்கூடாது. இசை இருக்குமே ஆனால் வீட்டுக்குள்ளே மலக்குகள் வரமாட்டார்கள், தூரம் போய்விடுவார்கள். ஒரு வீட்டுல மலக்கு வரலன்னா அங்க யார் தான் இருப்பா? மேப்படியா தான் இருப்பான், வேற யார் இருப்பா? சைத்தான் தான் இருப்பான். இப்போ மலக்குகள் இருக்கக்கூடிய வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும் என்றால், நம்மோடு பாதுகாக்க மலக்குகள் நமக்கு வேண்டும் என்றால், இசையினுடைய வாடை கூட நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது. ஹதீஸ்ல வந்திருக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் அன்னை ஆயிஷா அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வர்றாங்க. அந்த அம்மா பேரு புனானா. அவங்க வரும்பொழுதே தன்னுடைய சின்ன பிள்ளையை கூட்டு வராங்க. அந்த பிள்ளையினுடைய காலில் ஒரு கொலுசு இருக்குது. கொலுசுனா ஜெல் ஜெல்னு சத்தம் கேட்கக்கூடிய ஒரு கொலுசு. ரசூலுல்லாஹுடைய மனைவி ஆயிஷா அம்மா சொன்னாங்க, கொஞ்சம் நிப்பாட்டு, முதல்ல அந்த கொலுசை கட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வான்னாங்க. அந்த அம்மா பார்த்தாங்க, பேந்த பேந்த முழிச்சாங்க. ஆமா, இந்த சத்தம் கேட்கக்கூடிய இந்த சத்தத்தினால என் வீட்டுல இருக்கக்கூடிய மலக்குகள்லாம் வெளியே போயிருவாங்க, அவங்கள வெளியாக்கிட்டு உன்னைய உள்ள சேர்க்கணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை. நான் அவங்கள வெளியே போக வைக்கக்கூடிய செயலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்க ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, சாதாரண கொலுசுக்கே இந்த நிலைமை என்னால் நம்முடைய வீடுகளில் என்னென்ன மாதிரியான இசைகள்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இப்ப அன்புக்குரியவர்களே, மலக்குகளை தூரமாக்கிவிடும், மலக்குகள் தூரம் போய் விடுவார்கள். ரெண்டாவது. மூணாவது, உருவங்கள் இருக்குமேயானால், நாய் போன்ற வஸ்து வளர்க்கப்படக்கூடிய இடமாக இருக்குமேயானால் அங்கேயும் வரமாட்டார்கள் மலக்குகள், தூரம் போய்விடுவார்கள். உருவத்தினுடைய அந்த போட்டோஸோ அல்லது அது மாதிரியான ஒரு காட்சியோ காட்சிப்படுத்தி வீட்டிலே வைத்திருப்பதோ அல்லது வீட்டினுடைய திரையிலே அதை தொங்க விட்டுக் கொள்வதோ இதுவெல்லாம் மலக்குகளை தடுத்துவிடும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் வந்து பார்த்தாங்க ஒரு நாள், யா ரசூலுல்லாஹ், நேற்று ராத்திரியே முழுக்க உங்க கூட நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், வீட்டுக்குள்ள வரலாம்னு நினைச்சேன், உங்க வீட்டுல ரெண்டு விஷயம் இருந்துச்சு, அது என்னை தடுத்துருச்சு நாங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். எதெல்லாம் தெரியுமா? ஒண்ணு, உங்க வீட்டினுடைய முற்றத்துல ஒரு குட்டி நாய் கிடந்துச்சு ஒண்ணு. ரெண்டாவது, உங்க வீட்டினுடைய திரையில உருவம் இருந்தது. இந்த ரெண்டும் என்னை உள்ளே வரவிடாமல் தடுத்து விட்டது. யார் வீட்டுக்கு? உங்க வீட்டுக்கோ என் வீட்டுக்கோ இல்ல, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வரவிடாமல் தடுத்த செயல் ரெண்டு. ஒன்று உருவம். ஹஸரத் ரசூலுல்லாஹ் அந்த திரையை கட் பண்ணி அதை தச்சி தலவாணிக்கு உரையாக்கிட்டாங்க. இருந்த அந்த குட்டி நாயை விரட்டி விட்டு விட்டார்கள் என்பதாக ஹதீஸ்ல இருக்கிறது. அப்போ மலக்குகளை தடுக்கக்கூடிய விஷயங்களிலே முக்கியமானது உருவங்கள் பொறிக்கப்பட்ட விஷயம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ரஹமத்தினுடைய மலக்குகள் ஓடி போய் விடுவார்கள் என்று நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தாங்க. அப்போ இந்த மூன்று காரியமும் நம்மிடத்திலிருந்து மலக்குகளை விரட்டிவிட்டு ஷைத்தானை வருகைக்கு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதாச்சா? அடுத்து மலக்குகளுடைய துவாவை பெற்றுத்தரக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? நம்ம கூட இருக்கக்கூடிய மலக்கு நமக்காண்டி துவா செய்யணும், பத்துவா செய்யக்கூடாது. மொதல் விஷயம், மலக்குகளின் துவாவை நாம் பெற வேண்டும் என்றால் எப்பொழுதும் சரி நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஃபரலான தொழுகை தொழுதீர்கள் என்றால் அந்த இடத்திலேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்க வேண்டும். வேக வேகமா போயிடக்கூடாது. பெண்கள்கிட்ட சொல்றேன், வீட்டுல கேஸை பத்தி வச்சுட்டு வந்து நீங்க சல்லாவை பிடிக்க கூடாது. எல்லாம் முடிச்சுட்டு ஆற அமரம் பொறுமையா வந்து நின்று தக்பீர் கட்ட வேண்டும். நீங்கள் போட்டிருக்கக்கூடிய முசல்லாவில் எந்திரிக்க கூடாது. எதுவரை என்றால் சலாம் கொடுத்து விட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்க வேண்டும். அந்த குறைந்த நேரம் இருப்பு மலக்குகளின் துவாவை பெற்றது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துஸல்லில் மலாயிகத்து மாதாம ஃபீ மஜ்லிஸிஹி அல்லதி யுஸல்லி ஃபீஹி. தொழும் இடத்திலே ஒருவர் இருந்து கொண்டிருக்கும் காலம் வரை மலக்குகள் அவருக்காண்டி துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்க? அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு, அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த அடியானின் பாவத்தை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் இவருக்கு மன்னிப்பை கொடு, இவருக்கு அருள் செய் என்று மலக்குகள் துவா செய்து கொண்டே இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி தேவையை வைத்துக் கொண்டு வரக்கூடாது தொழுகைக்கு. அதாவது யூரின் போனோம் அல்லது டாய்லெட் போனோம் அந்த மாதிரியான நெருக்கடியில் வரக்கூடாது. எல்லாம் பூர்த்தியா முடிச்சிட்டு தான் தொழுகைக்கு வரணும். ஏன்னா தொழுதுட்டே இருக்கும்போது அந்த அவசரத்திலே இருந்தீங்கன்னா அந்த முழுமையான சிந்தனை என்பது தொழுகையில இருக்காது. ஒண்ணு. அதே மாதிரி உணவு ஒன்று இருக்குமேயானால் அதை சாப்பிட்டு விட்டு தொழுகைக்கு வரணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் இரவு நேர தொழுகைக்கு வருகிற பொழுது உணவு தயாராகிவிட்டால் முதல்ல உணவை சாப்பிடுங்க, அதுக்கடுத்து தொழுவாங்க. நீங்க எங்க வந்துட்டு சமைச்சிருப்பா மாட்டாங்களா தெரியலையே, இன்னைக்கு வேற நம்ம எல்லாம் வாங்கி கொடுத்து வந்திருக்கிறோம், ரெடியா இருக்குமா இல்ல போன உடனே உட்கார வச்சு செய்ய போறாங்களா, அந்த மாதிரி சிந்தனைலாம் இருக்கக்கூடாது. நீங்க ராகத்தா சுக்கூனாக தொழுகைக்கு வர வேண்டும் என்று பெருமானார் கற்றுத்தந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, தொழுத இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எப்பவுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. வேக வேகமாக சலாம் கொடுத்தோன்னா எந்திரிச்சு வெளியே ஓடிடணும்னு நினைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அமர்ந்திருக்க வேண்டும். இது மலக்குகளின் துவாவை பெற்று தரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எப்பொழுது தொழுகைக்கு வந்தாலும் முடிந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் சஃபை தேர்ந்தெடுக்கணும். முதல் சஃபை வந்து முன்னால் நிற்பதற்கு முயற்சிக்க வேண்டும். ரசூல் சொன்னாங்க, முதல் அணியில் நிற்கக்கூடியவருக்கு அல்லாஹ் தனிப்பட்ட முறையிலே மலக்குகளை கண்டு துவா செய்ய சொல்கிறான். அவர்களின் உன்னதமான துவாவை அந்த மனிதர் பெற்றுக் கொள்வார். இது ரெண்டாவது. மூணாவது முக்கியமான விஷயம், நல்ல விஷயத்தினால் நம்ம கேட்கிறோமா அதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லி கொடுத்தாலும் மலக்குகளின் துவா கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துசல்லி அல் மலாயிகத்து, மலக்குகள் துவா செய்கிறார்கள் யாருக்கு? அலா முஅல்லிமில் நாஸ் அல் கைர, மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பவருக்கு. இப்போ ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சுதுன்னா நம்மளோட நிப்பாட்டிக்க கூடாது. வீட்டுக்கு போறோமா, எதை எதெல்லாமோ பத்தி நம்ம மனைவிக்கு நமக்குமான டிஸ்கஷன் ஓடுது. இந்த மாதிரி பள்ளியில இன்னைக்கு இந்த செய்தி, இன்னைக்கு நான் இந்த இதை பார்த்தேன், இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இதை நீ கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்களை மனைவிக்கு மட்டுமல்ல நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் அதை பரப்புரை செய்து கொண்டு இருக்க வேண்டும். அதன் மூலமாக மலக்குகளின் துவாவை பெற முடியும். ஆக மலக்குகளின் துவாவை பெறுவதற்கு மூணு வழி சொல்லியிருக்கேன். மலக்குகள் நம்மை விட்டு விரண்டு ஓடி விடுவார்கள் மூணு காரியத்தை செய்தால். மலக்குகளினுடைய அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் மூணு விஷயத்தை செஞ்சா. ஆக மொத்தம் 9 செய்தி சொல்லியிருக்கேன் இன்னைக்கு மலக்குகள் சார்ந்து. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இதையெல்லாம் பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். நவை.